Hello friends, welcome. வயது வந்த ஒவ்வொரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ள வகையில் இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ இன்னைக்கு திருமணமான ஒவ்வொரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை தாம்பத்தியம் சார்ந்த பிரச்சனைகளாக தான் இருக்கும். அதாவது குழந்தை பேரு இல்லை அப்படிங்கிறதுக்கு பெண் மட்டுமே காரணம் அப்படின்னு சட்டுன்னு நம்ம சொல்லிட முடியாது. ஆணும் காரணமாக இருக்கலாம். ஆண் எந்த வகையில் காரணம் அப்படின்னா, அவங்களுக்கு விரைப்புத்தன்மை குறைபாடு இருக்கலாம், தாம்பத்திய உறவுல நாட்டம் இல்லாமல் இருக்கலாம், விந்தணுக்களோட எண்ணிக்கை குறைவு, விந்தணுக்களோட தரம் குறைவு, விந்து நீர்த்து போதல், விந்து முந்துதல், இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் ஆண்களுக்கு இருக்கு. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும் பொழுது நிச்சயமாக அவங்களுக்கு அவ்வளவு ஈஸியாக குழந்தை பேரு கிடைக்காது. குறிப்பாக தாம்பத்தியம் இனிமையாகவும் சிறப்பாகவும் இருக்காது. அதுக்கு இந்த ஒரு சீக்ரெட் பொருளை நீங்கள் பயன்படுத்தினாலே போதும், நிச்சயமாக உங்களோட தாம்பத்தியத்தை நீங்கள் இனிமையாக்கலாம். ரொம்ப சீக்கிரத்தில் குழந்தை பேரும் கிடைக்கும். ஸோ ஆண்மை குறைபாடு வர்றதுக்கு காரணம் இன்னைக்கு இருக்கக்கூடிய லைஃப் ஸ்டைல் மற்றும் உணவு முறைகள் தான். அதே போல் இன்னைக்கு நிறைய ஆண்களுக்கு உடல் சூடு காரணமாகவும் ஆண்மை குறைபாடு உண்டாகி இருக்கு. உங்களுக்கு எந்த வகையில் ஆண்மை குறைபாடு உண்டாகி இருந்தாலும் பரவாயில்லை, அதுக்கு நீங்கள் இந்த ஒரு இயற்கை பொருளை பயன்படுத்தினாலே போதும். எந்த விதமான பக்க விளைவுகளையும் உண்டு பண்ணாமல் உங்களோட ஆண்மையை பெருக்கெடுக்க வைக்கும், நரம்புகளை முறுக்கேற்ற ஹெல்ப் பண்ணும். ஸோ அந்த பொருள் வேற எதுவுமே கிடையாதுங்க, கொட்டை பாக்கு தான். இந்த கொட்டை பாக்கு வந்து எல்லா மளிகை கடைகள்லையும் உங்களுக்கு ரொம்பவே எளிமையாக கிடைக்கக்கூடியது. விலையும் ரொம்ப மலிவு தான். ஸோ இதை வாங்கி நீங்கள் தாம்பத்திய உறவில் ஈடுபடுறதுக்கு முன்னாடி பயன்படுத்தலாம். இந்த கொட்டை பாக்கை நீங்கள் வாயில் போட்டு அப்படி மென்னுக்கிட்டே இருங்க. இதை மென்று முழுங்கிடக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களோட வாயில் போட்டு இதை மெல்லும் பொழுது அதில் இருந்து எச்சில் சுரக்க ஆரம்பிக்கும். முதல்ல வரக்கூடிய ரெண்டு முறை எச்சிலை கீழே துப்பிட்டு மூணாவது முறை வரக்கூடிய எச்சிலை நீங்கள் தாராளமாக உள்ளுக்குள்ளே விழுங்கிடலாம். இதை நீங்கள் வாயில் வச்சிருக்கிற வரைக்கும் உங்களுக்கு தேவையான உடல் பலத்தை தரும். உடலில் சோம்பேறித்தனம் வர விடாது. நல்ல ஒரு ஸ்டாமினாவையும் எனர்ஜியையும் தரக்கூடியது. தாம்பத்திய உறவுல ஈடுபடுறதுக்கான ஆற்றலை அதிகரிக்கக்கூடியது, ஆர்வத்தை உண்டு பண்ணக்கூடியது. விந்து முந்துதல், விந்த அணுக்களோட எண்ணிக்கை குறைவு, விந்த அணுக்களோட தரம் குறைவு போன்ற பிரச்சனைகளை நீக்கும். நீங்கள் கொட்டை பாக்க வாயில வச்சிருக்கும் பொழுது அது நம்மளோட உடல்ல ஒரு விதமான வெப்பத்தை உண்டு பண்ணும். அதனால உடல் முழுக்கவே இரத்த ஓட்டம் அதிகமாகும். இரத்த ஓட்டம் அதிகமாகும் பொழுது ஆண்களோட பிறப்புறுப்புக்கு தேவையான இரத்த ஓட்டம் சமச்சீராக கிடைக்க ஆரம்பிக்கும். அதனால் விரைப்புத்தன்மை குறைபாடு நீங்கும். நரம்பு தளர்ச்சி பிரச்சனை இருக்கிறவங்க கூட கொட்டைப்பாக்கை பயன்படுத்தலாம். ஸோ இந்த கொட்டைப்பாக்கை நீங்கள் வாயில் வச்சிருக்கிற வரைக்கும் உங்களோட தாம்பத்தியத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. தாம்பத்தியம் இனிமையாகும், சிறப்பாக இருக்கும். ஸோ நீங்களும் இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட வேல்யூபிளான ரிசல்ட்டை என் கூட கமெண்ட்ல ஷேர் பண்ணிக்கோங்க. பெண்களும் பயன்படுத்தலாம். பெண்கள் பயன்படுத்தும் பொழுது அவங்களோட கருப்பையில இருக்கக்கூடிய அழுக்குகளை வெளியேற்றக்கூடிய தன்மை கொட்டைப்பாக்கில் நிறைஞ்சிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற ஹெர்ப் ஹெல்த் பியூட்டி ரிலேட்டடான வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கணுமா? அப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எப்படி சப்ஸ்கிரைப் பண்ணுறதுன்னு தானே கேட்கிங்க. கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ணுங்க. Bye friends.